ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன மலர்கள் மலர்ந்துருக்குன்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். வெல்வெட் ரோஸு அன்றைக்கி காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில் எத்தனை மொட்டு இருக்குன்ட்டு, அதுதான் ரெண்டு, மூணு. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வெடிக்கணும், ஆனாலும் இப்படி இருந்தால் எனக்கு பிடிக்குன்றனால எடுத்துட்டேன். நாலு, அஞ்சு, நாட் ரோஸில் மாலை கட்டுற ரோஸ் ஒன்று, ஆறு. பூக்கள் வந்து இவ்வளோ தான் பூத்துருக்கு. அலரி நாங்கள் இன்னும் பறிக்கலை. இது இல்லாமல் என்ன பண்ணியிருக்கோன்னு என்ன பறிச்சிருக்கோன்னு காமிக்கிறேன். சிறு வெங்காயம், நெக்ஸ்ட்டு அவரை கொடி ஏற்றி விட்டுருந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும். அதுக்குள்ளே நாங்கள் பறிச்சிட்டோம். இது வந்து அவுரி சீட். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து பறித்தது. Thank you.